அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒருவேளை உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கிறான் என்பதை கவனித்திருக்கலாம். அந்த சாத்தான் லூசிபர், பிசாசு, தீயவன், தீமைக்குரியவன், பொய்யன் என்று எத்தனையோ வகையான பெயர்களை உடையவன். ஆனால் நீங்கள் எவ்வகையிலும் முன்னேற்றம் அடையக்கூடாது என்பதில் குறியாக இருக்கிறான் என்பது உண்மை. யாராவது உங்களில் சிறுவிதத்தில் முன்னேற்றம் அடையும் போது சில மாதிரியான தாக்குதல் வருவதை கவனித்திருக்கிறீர்களா? நான் நன்மையான காரியத்தை செய்கிறேன், <laughs> ஏன் எனக்கு மோசமான ரிசல்ட் கிடைக்கிறது என்று நினைப்பீர்கள். விடாப்பிடியாக நாம் செய்யும் நன்மையான காரியங்களை நிலைத்திருக்கும் போது கடினமான இடங்களை கடந்து போவதும் அல்லாமல் ஜெயத்தையே வாகையாக சூடுவதோடு அனுபவ அறிவையும் நீங்கள் பெற்று செல்வீர்கள். இந்த வாரம் சாத்தானுடைய யுத்த தந்திரங்களை பற்றி தொடர்ச்சியாக பேசப் போகிறேன். நான்கு செஷன்களுக்கு சாத்தானை குறித்து என்னுடைய கவனத்தை கொடுப்பதற்காக அல்லது மாறாக அவனை நிராகரிப்பதும் ஆபத்தானதே. அதிகபட்சமாக கவனத்தை அவனுக்கு கொடுப்பதும் ஆபத்து, கொடுக்காமல் இருப்பதும் பேராபத்து. அவனுடைய தந்திரத்தையும் அவன் நோக்கத்தையும் பற்றி நாம் அறியாமல் இருப்பது நல்லதல்ல என்று பவுல் சொல்கிறார். இன்று காலை தேவ பகிர்வில் நம்முடைய பெருமைக்குரிய தேசம் அமெரிக்காவை பற்றி, அறியாமையில் இருப்பதன் பயங்கரத்தை பற்றியும் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தை பற்றியும் பேசினார் அல்லவா? என்ன செய்வதென்று தெரியாமல் நீங்கள் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறீர்கள். ஒன்றும் செய்யாமல் வாழாமல் இருப்பது பெரிய நமக்கு இருக்கும் பெரிய பிரச்சனை. அது ஒன்றுதான். சும்மா இருப்பவர் என்றால் சாத்தானுக்கு மிக பிடிக்கும். நன்மையான காரியங்கள் நடக்க வேண்டும் என்று ஆசிப்பார்கள். ஆனால் அது நடக்குமா இல்லையா என்று காத்திருக்கும் அவர்களை சாத்தான் மிக நேசிக்கிறான். ஏதாவது நடக்க வேண்டும் என்று காத்திருப்பவர்கள் ஒரு காலமும் தான் தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். இன்று சாத்தான் உங்கள் <clears throat> மன உறுதிக்கு அடுத்து நிற்பதை காண்பீர்கள் என்று அதை குறித்து பேச இருக்கிறேன். ஆனால் அவன் ஏறுமுகமாக உள்ளான். முதலில் உங்கள் மனதை தாக்க முயல்கிறான் என்று நினைக்கிறேன். நேற்று இதை குறித்து பேசிய போது அவனை பற்றி கவனமாக இருக்க வேண்டியவர்களை பற்றி கூறிவிட்டேன். உங்கள் மனதே போர்க்களம். சாத்தான் உங்களிடத்தில் வாக்குவாதம் செய்து தேவ வார்த்தையை தவறாக மேற்கோள் காட்டவும் செய்வான். உங்களிடத்தில் பொய்யையும் திரித்து கூறுவான். அக்கணங்களில் உங்களுடைய பாதுகாப்பும் கவசமும் தேவனுடைய வார்த்தையாயிருக்கிறது. உண்மை எதுவென்று உங்களுக்கு தெரியவில்லையானால் பொய்யை பிரித்தறிய உங்களுக்கு தெரியாது. ஆமென். இன்றைக்கு அநேகர் இக்கூட்டத்தில் டிவியில் பார்த்து கொண்டிருப்பவர்களிலும் எந்த முறையிலேனும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களிலும் சிடி அல்லது டிவிடி பார்ப்பவர்களிலும் இன்டர்நெட்டில் பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் பொய்யை நம்புகிறீர்கள். நானா என்று கேட்கிறீர்கள். <laughs> கிட்டத்தட்ட ஒவ்வொருவருமே, என்னையும் சேர்த்துதான், உண்மை இல்லாத ஏதோ ஒரு காரியத்தை நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றோம். வருகிற வழியில் அப்படியே ஏதோ ஒன்றை எங்கேயோ பிடித்து கொண்டு வருகிறோம். அப்படி ஏதோ ஒரு வகையில் வசீகரிக்கப்படுகிறோம். சிறிதளவு கூட அதில் உண்மை இல்லாவிட்டாலும் சில வழிகளில் நம்மை கட்டுப்படுத்தி ஆள்கிறது. நாம் மனிதர்களை குறித்தான காரியங்களை நம்புகிறோம். தெரியுமா, மனிதர்கள் நம்மை பற்றி தான் தவறாய் பேசுகிறார்கள் என்று நம்புகிறோம். உண்மையில் அவர்கள் உங்களை பார்ப்பது கூட கிடையாது. ஆமென். நாம் நினைப்பது போல் அவர்கள் நம்மை குறித்து ஆர்வத்தோடு இருப்பது கிடையாது. ஆமென். என்னை பத்தி என்ன நினைக்கிற, என்னதான் நீ சொல்ற, நீ என்னை பார்த்த விதம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஏன் என்கிட்ட பேசாம இருக்க? அவங்க உங்களை பார்க்கறது இல்லைங்கிறது தான் உண்மை. மற்றவர் நினைப்பை விட்டு தள்ளி எதிரியானவரிடமிருந்து இப்பேற்பட்ட பொய்யை பெற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்கள் மற்றவரோடு தோழமையாக இருங்கள். யார் உங்களோடு தோழமையாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் யாரையும் குறித்து புரணியோ ஊர்வம்போ பேசாதீர்கள். உங்களை குறித்து யார் புரணியும் வம்பும் பேசுகிறார்கள் என்று கவலையும் படாதீர்கள். பிறர் நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து அதிகபட்சமாக கவலைப்படுவதிலேயே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிடுகிறோம். ஆகையால் சாத்தானை எல்லா நேரங்களிலுமே நாம் தடுக்க வேண்டும். ஞாயிறு காலை சில மணி துளிகள் மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே. இந்த வாரம் கவர் செய்யப்பட வேண்டிய நான்கு ஏரியாவில் ஒன்றை பற்றி நேற்று பார்த்தோம். சாத்தான் ஒரு பொய்யன். அவன் எப்பேற்பட்ட ஒரு நாசக்காரன், மோசக்காரன் என்பதை இன்றைக்கு பேசப்போகிறேன். அவன் அடக்கி ஆள்பவன். அவன் உங்களை அடக்கி ஆளவும் சாதுரியமாக கையாளவும் ஏன் சகோதரர்களை பழி சுமத்தவும் கூட செய்வான். ஒவ்வொரு முறை நீ நிந்திக்கப்படும் போதும் அது சாத்தானிடமிருந்து வருகிறது. குற்றவாளி என தண்டிக்கப்படுவது ஆவியானவரின் செயல். வருந்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் இந்த வித்தியாசத்தை நாம் அறியாதது என்னவென்றால் ஆவியானவர் நம்மை நீதியாக தண்டிக்கையிலே நிந்திக்கப்படுவதாக தவறாக புரிந்து கொண்டு அநேக நேரங்களில் வேதனைப்படுகிறோம். இவை எதிர்காலத்துக்குரிய பிரசங்கங்களே. இன்றைக்கு சாத்தான் எப்படியாக நம்மை நாசமாக்குகிறான் என்று பேச இருக்கிறேன். முக்கியமாக நீங்கள் கேட்க வேண்டியது, நம்முடைய விசுவாசத்தை நாசமாக்கவே அவன் விரும்புகின்றான். நீங்கள் தேவன் மீது நம்பிக்கை வைத்து மாட்சியான காரியங்களை செய்யக்கூடும் என்பதே பெரும் வியப்பு. தேவன் சாதாரணப்பட்ட மனிதர்களையே பயன்படுத்துகிறார். தேவன் அனுமதித்து நான் செய்யும் காரியங்களை குறித்து எனக்கே பெரும் வியப்பு. மேலும் என்னை விட சாதாரணமான, எளிமையான, நார்மலான மனிதர் இருக்க முடியாது என்று நினைக்கிறேன். திறமை உள்ளவர்களை தேவன் தேடி போவதில்லை. சுலபமாக கிடைக்கக்கூடியவர்களையே தேவன் பார்க்கின்றார்.
யார் ஆம் என்று சம்மதித்து விசுவாசத்தில் அடியெடுத்து வைத்து நடக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களை தேவன் தேடுகிறார். ஒன்று கொரிந்தியர் சொல்கிறது, ஞானிகளையும் பலமுள்ளவைகளையும் வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளையும் பலவீனமானவைகளையும் தெரிந்து கொண்டார் என்று. டெல்லீரியஸை சேர்ந்த மார்டின் ஸ்மித்தும் அவருடைய பேண்டும் கடந்த சில வருடங்களாக நம்மோடு பிரயாணம் செய்து வருகிறார்கள். உலகில் உள்ள தலை சிறந்த ஆராதனையை நடத்தக்கூடியவர்களை நாம் பெற்றிருப்பது நம்முடைய பெரும் பாக்கியம். இஸ்ரேலும் அப்பேற்பட்ட திறமையானவர்களில் ஒருவர். சில கூட்டத்துக்கு முன் ஒரு நாள் அவர் மியூசிக்கில் ஃபெயில் ஆகிவிட்டதாகவும் நானும் இங்கிலீஷில் அதே நிலையில் இருந்ததையும் சொல்லி சிரித்தோம். இப்போது இருவரும் இருக்கும் நிலையை பாருங்கள். அவர் ஆராதனையில் உங்களை வழி நடத்துகிறார், நானோ உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். ஆக மொத்தம் நாங்கள் இருவரும் எங்களுடைய சப்ஜெக்டில் தோற்று போனவர்கள். நீங்கள் அறிந்ததை விட தேவன் மிகப்பெரிய திட்டத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஆனால் தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசித்தால் ஒன்றுமே உங்களுக்கு சரியாக நடைபெறாத நிலைமையில் நீங்கள் கொண்டிருக்க வேண்டியது விசுவாசமே. <laughs> வேதத்தை பிரசங்கிக்க தேவன் என்னை அழைத்த போது எனக்கு என்ன செய்வதென்று ஒன்றும் தெரியாது. என்ன செய்வதென்றே தெரியாது. நான் பங்கு பெற்ற லூத்ரன் சர்ச்சின் பாஸ்டரிடம் சென்று யாராவது பைபிள் ஸ்டடி போதிக்க ஆசைப்பட்டால் எப்படியாக என்ன மாதிரியான காரியங்களை செய்வார்கள் என்றுதான் தொடங்கினேன். யோவான் எழுதிய சுவிசேஷ புத்தகம் ஏற்றது என்றார். நானும் ஒரு பைபிளை வாங்கி ஒன்றாம் அத்தியாயத்தில் தொடங்கி பன்னிரண்டு பெண்களோடு பயணிக்க ஆரம்பித்தோம். ஒன்றுமில்லாத நிலையில் என்ன செய்வதென்று அறியாமல் இருந்தேன். விசுவாசத்தில் நடக்க தொடங்கினேன். பயணித்த வழியில் கற்றுக்கொண்டேன். கடந்து போன வருஷங்களில் எல்லாம் பிசாசானவன் என்னுடைய விசுவாசத்தை பறித்துக் கொள்ளாதபடிக்கு என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். நீங்கள் எவ்வகையில் வேதனைப்பட்டாலும் சரி, எதிர்பார்த்தது நடக்கவில்லையானாலும், சாத்தான் பொய்களை பரப்பி உங்களை மனம் நொந்து அமுக்கினாலும், உங்களை எதிர்த்தாலும் உங்கள் விசுவாசத்தை தடுத்தே வருகிறான் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய தயையை பெற முடியாது. அவரிடம் வருகிறவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டிய காரியம், அக்கறையோடு அவரை தேடுகிறவர்களுக்கு சன்மானம் தருபவராயிருக்கிறார். அவர் தருவார் என்று எப்போதாவது தேடுகிறவர்களுக்கு அல்ல, மலை மீது தேடிவிட்டு பள்ளத்தாக்குகளில் அவரை மறந்து விடுகிறவர்களுக்கு அல்ல. ஆனால் அவரை அக்கறையோடு தேடுகிறவர்களுக்கு அவர் சன்மானம் அளிப்பவராயிருக்கிறார். இன்று தேவ் பகிர்ந்து கொண்ட கருத்தை மிக ரசித்தேன். எவ்வாறாக அவர் ஆண்டுகள் கடந்து ஆண்டுகளாக நம்முடைய தேசத்துக்காக ஜெபித்தார் என்றும், நாங்கள் செல்லும் சிட்டியை குறித்து ஜெபித்தாலும் நடைபெறுவதை பார்க்கும்போது மோசமாகிறதே ஒழிய ஒன்றும் நடப்பது போல் தெரியவில்லை. நடக்காதவற்றை குறித்து தொடர்ந்து போராடி ஜெபி. தேவன் நம்பிக்கைக்கு உரியவர் என்று சொல். நான் ஜெபித்தேன், என் ஜெபத்தை கேட்டார், கிரியை செய்ய தொடங்கினார். திடீரென்று, ஆம் திடீரென்று நடக்கும்.
அவ்வாறாகவே தேவன் சில வேளை நடத்துவார். சில சமயம் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க இயலும். ஆனால் சில நேரம் திடீரென்று காரியங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். நீங்கள் சொல்வீர்கள், வாவ், நம் தேவன் இப்படித்தான். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி இருபத்தைந்து வருடங்களாக தன் கணவன் ரட்சிக்கப்பட வேண்டி தேவனிடம் நம்பிக்கை வைத்து போராடி போராடி நகத்தின் நுனியளவில் ஊசலாடி கொண்டிருந்தாள். இந்த காரியம் எப்படியும் ஈடேற வேண்டும் என்று. திடீரென்று அந்த தொழிலாளிக்கு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியாக கிடைத்த பிரசங்கத்தால் ரட்சிக்கப்பெற்று எல்லாமே தலைகீழானது. தேவ் மட்டும் எனக்கு சரியான நேரத்தில் கை கொடுக்காமல் இருந்திருந்தால் நான் இங்கிருந்திருப்பேனோ? ஆகவே சாத்தான் உங்கள் விசுவாசத்தை நாசமாக்குகிறான். முதலில் உங்கள் மனதை தாக்குகிறான். அது வேலை செய்யாவிட்டால் உங்கள் உடலை அல்லது உங்கள் உடைமைகளை தாக்க முயற்சிப்பான். சில நிமிடம் உங்கள் உடலாகிய சரீரத்தையும் ஆரோக்கியத்தையும் பற்றி பேசப்போகிறேன். அனாவசியமாக நினைக்கலாம், இது என்னுடைய மீட்டிங், நான் விரும்பினால் அனாவசியமாக கூட தலையிடுவேன். உங்கள் சரீரமும் ஆரோக்கியமும் தேவனுக்கு மிகவும் முக்கியமானவை. ஏனென்றால் தேவன் உங்கள் வழியாக வேலை செய்கிறார். நோவாவை கொண்டு பேழை ஒன்று கட்டினார். தாவீதை கொண்டு கோலியாத்தை கொன்றார். மனுஷர் மனுஷர்களின் உதடுகள் வழியே பிரசங்கிக்கிறார். ஏழை கிராமங்களுக்கு செல்கிறார். ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவில் உலகில் உள்ள நம்ப முடியாத அளவுக்கு தேவை இருப்பவர்களை மனிதர்கள் வழியே சென்று சந்திக்கிறார். தேவன் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் என்றால், ஒருவேளை என் வழியாக என்றால் முதலில் அதை பற்றி என்னிடம் கூறுங்கள். கடந்த சில வருடங்களாக தேவன் என்னிடத்தில் சவால் விடுகிறார். உன்னால் சென்று உதவி செய்யக்கூடியவர்களுக்கு ஏதாவது செய்ய என்னை கேட்காதே. ஆ, இது கவனிக்கத்தக்கதல்லவா? பிறருக்கு அடுத்தவர் யாராவது உதவ வேண்டும் என்றுதான் எப்போதுமே தேவனிடத்தில் ஆசிக்கிறோம். ஆரோக்கியமில்லாத உங்களால் ஆரோக்கியமில்லாத உங்களால் உங்கள் வழியே உலகத்துக்கு வைத்திருக்கும் பரிசு பொருளை சாத்தான் திருடி விடுவான். ஒருவேளை அது ஒரு ஆன்மீக பரிசாக இருக்கலாம். அதுவும் உங்களுடைய உடலாகிய சரீரத்தின் வழியே தான் கொடுக்க இயலும். பாடுவதில் எத்தனை பெரிய ஆசீர்வாதத்தை இஸ்ரேல் பெற்றிருந்தாலும் இங்கு வந்து பாட முடியாத அளவு சோர்ந்து அயர்ந்து உடல் தளர்ந்து போனால் அவன் ஆசீர்வாதத்தை எதிரி திருடிவிட்டதை போலாகும். நான் சரீர பிரகாரமாக பலன் அற்றவளானால் உலகம் முற்றிலும் சுற்றி இடைவிடாமல் மாறி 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 இப்படிப்பட்டதான கருத்தரங்குகளையும் வைக்க முடியாது. மேலும் இவற்றிலிருந்து ஒளிபரப்பக்கூடிய டிவி புரோகிராம்களையும் செய்ய முடியாது. சாத்தான் உங்களுடைய சரீரத்தை தாக்க முற்படும் போது அவன் தேவனுடைய ஆலயத்தையே தாக்குகிறான். ஏனென்றால் வேதம் நாம் அவரின் ஆலயம் என்று சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறு வசனம் பத்தொன்பது மற்றும் இருபது.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றதும், எல்லோரும் சொல்லுங்கள் சரீரம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றதும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறிவீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. வாவ், கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். இந்த வசனங்களை வாசித்தால் நாம் அதை செய்யப்போவதில்லை. அது தேவனுடைய ஆலயத்தை புண்படுத்துபவர்களை தேவன் எவ்வாறு சரி செய்வார் என்பதை பற்றி பேசுகிறது. இப்போது செயின்ட் லூயிஸின் சிட்டி எல்லைக்குள் இந்த சர்ச் அமைந்துள்ளது. இது ஜனங்களுக்கு உதவி செய்யக்கூடியதான ஒரு சர்ச். இந்த சர்ச்சின் மூலம் அருகிலுள்ள ஜனங்களுக்கும் குழந்தைகளுக்கும் வேண்டிய உதவி செய்யவும் அவர்கள் வாழ வேண்டிய வாழ்வை அமைத்து தரவும் முயற்சிக்கிறோம். அங்கு அடிக்கடி நான் போக இயலாது. சுற்றுப்பயணங்களில் நான் இருப்பதால் எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது செல்வேன். அங்கு எந்த காரியமாவது ஒழுங்காக பராமரிக்கப்படவில்லை. ஆனால் அங்கு உள்ளவர்களிடம் இந்த கார்பெட்டை சுத்தம் செய்வது அவசியம், அந்த கதவை சரி செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்பேன். தேவனுடைய அந்த ஆலயம் நன்றாக பராமரிக்கப்பட வேண்டியிருப்பதால் இவைகளை செய்ய வேண்டியுள்ளது. உயிரற்ற அந்த செங்கல்லையும் பாறாங்கல்லையும் மரத்தையும் சுண்ணாம்பு வீட்டையும் உரிய மரியாதையோடு பார்ப்பது அவசியம். ஆனாலும் நாம் தான் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்பதை உணர வேண்டும். நாமே தான். உங்கள் சரீரத்தையும் ஆரோக்கியத்தையும் பற்றி பேச சிறிது நேரம் எடுத்து விட்டேன். ஏனென்றால் இவை இரண்டும் உங்களுக்கு முக்கியமான ஒன்று. மேலும் அநேகர் அநேகர் தங்கள் சரீரத்தை பரிதாபத்துக்குரிய வகையில் அடிமைப்படுத்தி விடுகிறார்கள். அவசரமான உணவு வகை, தூக்கமின்மை, போதுமான தண்ணீர் குடிக்காமல், அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் அவர்களை சூப்பர்மேனாகவும் சூப்பர் உமனாகவும் நினைத்து கொண்டு ஆரோக்கியத்தை பற்றிய தேவனுடைய வார்த்தைகளையும் அதை பற்றிய சட்டங்களையும் மீறிவிட்டு அதிலிருந்து தப்பியும் விடக்கூடிய சிறப்பானவர்கள் என்று நினைக்கின்றார்கள். இங்கிருக்கும் ஒருவர் சந்தோஷப்படுவதை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் வாழ்க்கையின் பத்து வருடங்கள் நான் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது நான் மிக வருத்தப்பட்டேன். எப்படியெல்லாம் வருத்தப்பட்டேன் என்று உங்களிடம் சொல்ல தெரியவில்லை. இப்போது மற்ற காரியங்களும் சேர்ந்து கொண்டன தெரியுமா? வாழ்க்கையின் மாற்றத்தின் மத்தியில் இருந்தபோது இந்த ஹார்மோன் விசித்திரம் சேர்ந்து கொண்டது. இதோடு எனக்கு ஏற்பட்ட மார்பக புற்றுநோய் என்று மேலும் எனக்கு பிரச்சனையாக இருந்தது. இத்தனையான காரணங்களில் உண்டானதல்ல, மாறாக மன அழுத்தம், எனக்கு தேவைப்பட்ட ஓய்வு இல்லை, போதுமான ஒழிச்சலும் இல்லை, தேவைக்கு அதிகமான பொறுப்புகள். நானும் தவறான பொறுப்புகளை கொண்டிருந்திருக்கிறேன். எல்லாவற்றிலுமே நான் ஈடுபட வேண்டும் என்ற நினைப்பில் இருந்திருக்கிறேன். காரியங்களை ஏவி எவ்வாறு வேலை வாங்குவதென்று அறியவில்லை. எல்லாவற்றிலும் விலகி இருக்க வகை தெரியவில்லை.
நான் நினைத்தது போல் நடக்கவில்லையானால் அது சரியான வழியில் நடக்கவில்லை என்பார்கள். புரிகின்றதா? பின்னர் டாக்டரிடம் செல்லும்போது நான் மன அழுத்தத்தால் கஷ்டப்படுகிறேன் என்பார்கள். அவ்வாறு சொல்லும்போது எனக்கு இன்னும் பைத்தியம் பிடிக்கும். அது என் மன அழுத்தம் தான் என்று கேட்க எனக்கு பிடிக்காது. இப்படி நான் நினைக்கும் போது நான்கு நிமிடம் நான் ஒரு டாக்டரின் ஆபீஸில் இருந்தேன். அவர் என்னிடம், உண்மையிலேயே நீங்கள் கடுமையான பெண்மணிதான் என்றார். அவர் அப்படி சொன்னது எனக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. உங்களிடம் உண்மையாக இருக்க விரும்புகிறேன். என் நிலைமை மோசமாகி பத்து வருடங்கள் மைக்ரேன் தலைவலியால் கஷ்டப்பட்டேன். யாருக்கும் தெரியாது, என்னையே தள்ளி யாவற்றையும் செய்தேன். இதில் வியப்பான விஷயம் என்னவென்றால், போதிப்பதிலும் ஊழியம் செய்வதிலும் எனக்கு இருந்த பேரார்வம் இதை செய்யும்படியாக தூண்டுதலை எனக்கு தந்தது. ஒரு டாக்டர் சொன்னது போல, உங்களிடம் உள்ள கடுமையான மன உறுதி உங்களிடம் உள்ள தவறுகளை எல்லாம் தாண்டி வேலை செய்கிறது என்றார். என் பிரச்சனைக்கு இது சரியான ஒரு வார்த்தை இல்லை, அதற்கு தீர்வும் இல்லை. சரியாக நான் தூங்கவில்லை, அளவுக்கு அதிகமாக பரபரப்பு, குஷியாகவே நான் வாழவில்லை, சிரித்தது கூட இல்லை, சந்தோஷிக்கும்படி எதுவும் செய்ததில்லை. ஹலோ, வேலையே கதியாக கிடந்தேன். இங்கே எனக்கு சொந்தம் என்று யாராவது உண்டா? ஓய்வெடுக்க சிறிது அமர்ந்தாலும் நான் செய்ய வேண்டிய ஏதோ ஒன்று இருக்கிறது என்ற குற்ற உணர்ச்சி என்னை பாதித்துவிடும். புரிகிறதா? இந்த அமைப்பு முழுவதுமே வார்த்தெடுக்கப்பட்ட நம் ஆரோக்கியத்தை கொன்று போடும் சாத்தானுடைய விசித்திரமான ஒரு ஆயுதம். இறுதியாக இப்போது நான் உண்ணவும் உறங்கவும் ஓய்வெடுக்கவும் ஒரு வழியாக கற்றுக்கொண்டேன். என் இரு மகன்களும் இப்போதெல்லாம் என்னை கிண்டல் செய்கிறார்கள். ஏனென்றால் இருட்டிய பிறகு கான்ஃபரன்ஸ் இல்லாத நாட்களில் நான் வெளியே தான் இருக்கின்றேன். என் மகன் சொல்கிறான், அம்மா தெருவிளக்கெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும், சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுங்க. இப்போது நாள் முழுவதும் நலமாக இருக்கிறேன். எழுந்தது முதல் நலமாக உணர்கிறேன். எவ்வளவு நலமாக உணர்கிறேன் என்பதே பெரும் வியப்பு. வேலையும் செய்கிறேன், டிவியிலும் பேசுகிறேன், எல்லா வேலையும் ஓடி ஓடி செய்கிறேன். இரவில் நான் செய்ய வேண்டிய வேலைக்கும் சேர்த்து தேவன் கிருபையால் என்னை காத்துக் கொள்கிறார். என்ன சொல்கிறேன் என்றால், ஐந்தாறு மணியானால் போதும், எல்லாம் நிறைவேறிற்று. பிறகு நாற்காலி தெரப்பிதான். மீதி இரவெல்லாம் ஒரே நாற்காலி தெரப்பிதான். ஆமென். இதற்காக நான் வருத்தப்படவில்லை. சாயந்தர நேரங்களில் எனக்கு மூன்று மணி நேரங்கள் தேவை ஓய்வுக்கு, ஆசுவாசப்பட, பிரச்சனையின்றி இருக்க, குழப்பத்தை தீர்க்காமல், தீர்மானம் எடுக்காமல். <laughs> நான் சந்தோஷப்படும்படி காரியம் செய்து கொண்டிருக்க. நீங்களும் இப்படியே செய்யுங்கள். செய்ய ஆரம்பிக்கவில்லை என்றால் நீங்களும் கசப்புள்ளவர்களாகி, கவனியுங்கள், வாழ்வை அனுபவிப்பவர்களை பார்த்தாலே உங்களை அறியாமல் சீற்றம் அடைவீர்கள். ஆ, நல்லது நல்லதாத்தான் இருக்கும். புரிகிறதா? ஒரு சிலர் எல்லா இரவும் நாலு மணி நேரம் அந்த சேரில் உட்காருவது நன்றாகத்தான் இருக்கும் என்று சொல்வது கேட்கிறது. அதை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து அதை செய்வதற்காக நோ என்ற அநேக காரியங்களுக்கு சொல்ல வேண்டியுள்ளது. எனக்கு உண்மையில் என்னுடைய ஒரு பகுதி அவற்றில் பங்காயிருக்க வேண்டிய ஆசிக்கிறது. உங்கள் ஞானத்தை உபயோகிப்பீர்களானால் நீ ஆசித்த எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்க மாட்டீர்கள். நீ மூக்கை நுழைப்பதை நிறுத்த வேண்டும். எல்லாவற்றையும் நீ தெரிந்திருக்க வேண்டியதில்லை. எல்லாவற்றிலும் உங்கள் காலை விடாதீர்கள். கொஞ்சமாவது தாட்சியோடு இருங்கள். உங்களை காட்டிலும் திறமையானவர்கள் நிறைய உள்ளார்கள். அது மட்டுமல்ல, அது உங்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்கும். நம்பவே இயலாது. உங்களை விட அவர்கள் இன்னும் அதிக அற்புதமாக செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இது உண்மையிலேயே பயப்படக்கூடியது இல்லையா? ஆமென். மூன்று வருடங்களுக்கு முன் ஒரு நாள் அதிகாலை கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தபோது இங்கே இருக்கும் சில விஷயங்கள் தொங்கி போனார் போல இருந்தது. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இங்கே இருந்த அநேகம் இங்கே அங்கே என அத்தனையும் ம் இது நல்லது இல்லையே. முழு உடலையுமே தூக்கி வைக்கும்படியாக செய்ய வேண்டியது போல இருந்தது. தொளதொளப்பாக இருக்கும் எல்லாவற்றையும் பிடித்து தூக்கி ஒரு முடிச்சு போட்டு கட்டி வெட்டி எரியலாம் போல இருந்தது. அப்படி செய்வது புண்படுத்துவதற்கு சமம் என்று நினைத்தேன். உங்களிடம் உண்மையைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் என்னையே பார்த்து கொண்டிருந்த போது தேவன் என்னிடம் நிச்சயமாகவே பேசினார். நீ சீரியஸான உடற்பயிற்சி புரோகிராம் ஒன்றை ஆரம்பிக்காவிட்டால், கவனமாக கேளுங்கள், நீ உடற்பயிற்சி புரோகிராம் ஒன்றை தொடங்காவிட்டால் உன்னுடைய மூன்றில் ஒன்றான இறுதி பயணத்திற்கு போதுமான சக்தியோடு இருக்க மாட்டாய். தேவனிடத்திலிருந்து கேட்கும்போது அவருக்கு நன்றி சொல்கிறேன். அதை செய்ய போதுமான ஞானமும் நான் தொடங்கி இதை முடிக்க வேண்டிய ஆவலும் உண்டானது. எனக்கு இப்போது அறுபத்தி ஆறரை வயதாக போகிறது. இதில் பயப்படும்படியான விஷயம் பயப்படும்படியான விஷயமே இன்னும் மூன்றரை வருடத்தில் எழுபது வயதை தொட்டு விடுவேன். அதை நினைத்தால் ஓ ஓ என்ன சொல்கிறேன் என்றால், என் மெடிகேர் கார்டை சில வருடங்களுக்கு முன்பே வாங்க வேண்டியிருந்தது. அது எனக்கு சரியாகவே படவில்லை.
என்னவென்றால் மூன்றில் இரண்டு பாகம் வாழ்ந்து முடித்து விட்டேன் என்பதுதான். நேரடியாகவே உங்களிடம் பேசுகிறேன். இப்போது உனக்கு இருபது வயதாகலாம். ஒரு நாள் நீயும் என்னை போல் வயதானவளாவாய். அந்த இடத்தை அடையும் போது நீ எந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கப் போகிறாய் என்பதை குறித்து இப்போதே தீர்மானி. இப்போது நான் சில மனிதர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். வயசு தானே, அதை பற்றி அப்புறம் கவலைப்படலாம். இல்லை, அப்பொழுது கவலைப்படுவதற்கான காலம் மிக தாமதமாகிவிடும். ஒன்று தெரியுமா, உடற்பயிற்சியை நான் எவ்வளவுதான் வெறுத்தாலும் ஜிம் பக்கம் போகவே விருப்பமில்லை. வாரத்தில் மூன்று நாளை வீணாக்க வேண்டுமே என்றாலும் நான் விலை கொடுத்து வாங்கப்பட்டவள். நான் தனியாள் அல்ல, எனக்காக விலை கொடுக்கப்பட்டவள். எனக்கென்று வாழ்வில் அழைப்பு ஒன்று உள்ளது, ஆன்மீக பரிசு ஒன்று உண்டு. தேவன் வாழும் என்னுடைய இந்த ஆலயத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் எனக்குள்ளது. இன்றைக்கு இந்த உலகத்தில் அவர் நிறைவேற்ற நினைக்கும் காரியங்களை செய்ய அது அத்தியாவசியமாயிருக்கிறது. ஆகையால் தான் சாத்தான் உங்கள் சரீரத்தை எதிர்கொண்டு வருவான் என்று சொல்கின்றேன். நீ வெறுமனே சபைக்கு சென்று அங்குள்ள ஒருவரை கையை வைத்து ஜெபிக்க சொன்னால் மட்டும் பத்தாது. உன் சரீரத்தை பாழாக்கிக் கொண்டே இருந்தால் தலை மொட்டையாகும் வரை யாராவது கைகளை வைத்து ஜெபிக்க வேண்டியதுதான். நான் செய்வது போல் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் ஜெபித்து தேவன் உங்களுக்கு காட்சி தர செய்யுங்கள். நீங்கள் கண்டிப்பாக தூங்கியே ஆக வேண்டும். <laughs> அதிகமாக நீர் அருந்துங்கள். கெமிக்கல் கலந்த ஏதோ ஒன்றை குடித்து காலம் தள்ளாதீர்கள். மற்ற பானங்களை அறவே குடிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை வழக்கமாக்க வேண்டாம். நீங்கள் டெசர்ட் மட்டும் உண்டு உயிர் வாழ முடியாது. சாக்லேட் பார்களிலும் உருளைக்கிழங்கு சிப்ஸ்களிலும் பர்கரும் பீஸாவும் தின்று ஓட்டிவிட முடியாது. போஷாக்குள்ள உணவை பற்றிய புத்தகத்தை வாங்குங்கள். கொஞ்சம் படித்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் நாக்கின் ருசி உங்கள் எதிர்காலத்தை பாழாக்க விடாதீர்கள். ஆமாம், இது கேட்க ருசியா இல்லை, கடினமா இருக்கா? சாப்பிட்டு தொலைங்க. எத்தனை பேருக்கு புரிகிறது உங்கள் உடல் நலத்தை பேணி காக்க வேண்டும் என்று? எத்தனை பேருக்கு தோணுகிறது? இந்த கூட்டத்தில் உள்ள யாருக்காவது நீதியை உணர வைத்தேனா? நன்றி. இன்று உங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை பற்றிய போதனைகளை வழங்குகிறோம். இது ஒன்றும் புதியதல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் செய்வதுதான். அதை நினைக்கும் போது சந்தோஷமாக உணர்கிறேன். ஏனென்றால் தெய்வ வார்த்தை தான் என் வாழ்க்கையை மாற்றியது, உங்கள் வாழ்வையும் மாற்றக்கூடியது. தேவனுடைய வார்த்தை ஆன்மீக உணவாகும். சரீரத்துக்கான ஆகாரத்தை புசிப்பது போல ஆன்மீக உணவையும் புசிக்க.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.